Hello friends, welcome to JD FunFuse channel.
சேப்பங்கிழங்கு இலையை வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேப்பங்கிழங்கு இலை நம்மளுக்கு தேவை. அதனால் நாங்கள் மாடிக்கு போய் எங்கள் வீட்டில் இருக்கிற சேப்பங்கிழங்கு இலையே எடுத்துகிட்டு வர போகிறோம். பாருங்கள், அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லா இலையும் பறிச்சிக்க வேணாம், இதில் பெருசு பெருசாக இருக்க இலையை மட்டும் பறிச்சுக்கிட்டா போதும். நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணிவிடுங்க தண்ணி இல்லாமல். ஸ்டஃப் பண்ண மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பவுல் எடுத்துக்கிட்டு அரிசி மாவு ஒரு கப், கடலை மாவு ஒரு கப், உப்பு தேவையான அளவுக்கு, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், ரெட் சில்லி பவுடர் 1/4 spoon, chicken 65 masala homemade அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி ரெண்டுத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காய தக்காளி பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ண மாவோடு ஆட் பண்ணிக்கலாம். கூட half lemon juice, pepper half spoon சேர்த்துக்கலாம். நாங்கள் வீடியோவில் காமிக்கிற கன்சிஸ்டன்சிக்கு தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சேப்பங்கிழங்கு இலையை நடுவில் இருக்க இந்த நரம்பை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா இலையையும் இதே போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இலையை திருப்பிக்கலாம். திருப்பிக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிக்கிட்டு அதை நல்லா ரோல் பண்ணிக்கலாம். இது போலவே எல்லா இலையிலையும் மாவு அப்ளை பண்ணி ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். எல்லாம் நல்லா வெந்துருச்சு. லீஃப் நல்லா சாஃப்டாகிடுச்சு, உள்ள மாவு நல்லா வெந்துருச்சு. இதை கொஞ்சம் ஆற விட்டுக்கலாம். இப்போது நல்லா ஆறிடுச்சு. அதை நம்ம இதை மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணாதான் அந்த ஸ்லைஸ் கரெக்டாக வரும், இல்லைன்னா அன்இவனாக வரும். பேன் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்ச சேப்பங்கிழங்கு இலை மாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் 65 மசாலா, அரை ஸ்பூன் சாட் மசாலா, உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட சேப்பங்கிழங்கு லீஃப் மசாலா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நார்மலாக எப்பயுமே பஜ்ஜி, போண்டா அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு நம்மக்கிட்ட அந்த சேப்பங்கிழங்கு இலை இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களோட ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு காமெண்ட் பண்ணுங்கள். பாய்.